JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். சங்ககிரி நகரில் விசிக மாவட்ட துணை செயலாளர் சுதாலட்சுமி தலைமையில் சங்ககிரி வீரபாண்டி தொகுதிகளின் மறுசீரமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேலிட பொறுப்பாளர் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சி அங்கப்பன், விசிக ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில துணை செயலாளர் சௌ பாவேந்தன் மற்றும் மாநில அச்சு ஊடக மைய மாநில துணை செயலாளர் அ மணிக்குமார், விடுதலை கலை இலக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் மு சதீஷ்குமார், வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் திருமா மாரி, எடப்பாடி நகர செயலாளர் தனசாமி மற்றும் ஓலக்க சின்னானூர் மக்கள் பெண்கள் ஜெயந்தி பிரியா, மணிமேகலை, கவிதா உள்ளிட்ட ஏராளமான பெண்களும் பங்கேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து திமிராக பேசிய ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ராஜினாமா செய்ய கோரியும் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டியும் சங்ககிரி விடுதலை சிறுத்தைகள் ஆவேசமாக முழக்கமிட்டு வலியுறுத்தினார்கள். JANASAKTHI KURAL செய்திகளுக்காக கருணாகரன்.
கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. புரட்சியாளர்.